இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எருசலேம் என்கிற ஒரு நகரத்திலே நடந்து போகும் பொழுது அநேக கூட்டத்தின் மத்தியிலே இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்கும்படி வகை தேடும்படிக்கு சகேயு என்று பெயர் கொண்ட ஒரு மனிதன் இருந்தான். அவன் குள்ளமாய் இருந்தபடினாலே ஒரு மரத்தின் மேல் ஏறி இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க ஆசையா இருந்தான். இன்றைக்கோ எங்களுடைய கூட்டங்களையோ எங்களுடைய சத்தத்தையோ நீங்க கேட்டு இவர்கள் யார், இவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள், இவர்களுக்கு நோக்கம் என்ன என்று நீங்க யோசிப்பீர்கள் என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனித அவதாரம் எடுத்து உலகத்திலே பாவத்தினாலும் சாபத்தினாலும் பிசாசின் கட்டுகளினாலும் இருக்கிறவர்களை விடுதலை பண்ணும்படிக்கு தேவனாகிய கர்த்தராக இந்த பூமியிலே அவர் வாசம் பண்ணினார் என்று அறிவிக்கும்படிக்கு வந்திருக்கிறோம். இந்த குள்ள மனிதன் இயேசுவை பார்க்கும்படிக்கு மரத்தின் மேல் ஏறிடுவதை போல ஆவலாய் இருந்ததை போல நீங்களும் அவரை நோக்கி இவர் எப்படிப்பட்டவரோ இந்த வாழ்க்கையில நீங்க ஒரு முறை நோக்கி பார்ப்பீர்கள் என்று சொன்னால் உங்க வாழ்க்கையில இவர் எப்படிப்பட்டவர், நல்லவர், அற்புதம் செய்கிறவர் என்பதை உங்களுக்கு வாழ்க்கையில நடப்பித்து காண்பிப்பார். இயேசு இந்த மனிதனை பார்த்து சொல்லுகிறார், நீ இறங்கி வா, உன் வீட்டுல நான் தங்கணும்னு சொன்ன உடனே அந்த மனிதனுக்கு மிகுந்த ஆச்சரியம். ஏன் அப்படின்னு சொன்னா, சமுதாயத்துல இந்த உலகத்துல மிகவும் தாழ்த்தப்பட்டு ஒருவரும் மதிக்கப்படாத ஒரு வாழ்க்கையுடையவராக இருந்தான். அவனுக்கு பாவி என்று பெயர் பட்டம் இட்டிருந்தார்கள். ஏனென்றால் மனிதனுடைய அந்த சமுதாயத்துல அந்த ஊர்ல வரி வசூல் செய்து அநேகரை அவங்களுடைய பணத்தை கொள்ளடிக்கிற ஒரு மனிதனாய் இருந்தான். இவனுக்கு ஒரு நல்ல பேர் இல்லை. ஆனா இயேசு ஒரு கடவுள் என்று சொல்லி அவன் வீட்டுல எப்படி தங்கலாம் என்று எல்லாரும் வினாவின பொழுது, பரவாயில்ல, பாவிகளை ரட்சிக்கும்படிக்கு கிறிஸ்து இயேசு உலகத்துக்கு வந்தார் என்ற சத்தியத்தை கொடுக்கும்படிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த மனிதனை சந்திப்பார். வீட்டிற்கு போன உடனே அவர் சொல்றாரு, இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது, விடுதலை வந்தது, எல்லா பாவத்திலிருந்தும் விடுதலை உண்டு என்று சொல்லி அந்த மனிதனை ஆசீர்வதித்தார். அவன் வாழ்க்கையில பெரிய மாற்றம் உண்டாயிற்று. இதுவரை மனிதனை கொள்ளடித்துக் கொண்டிருந்த ஒரு மனிதனை இயேசு மாற்றி அவனை கொடுக்கிறவனாய் மாற்றினார். அநேகருக்கு தன்னுடைய ஆஸ்திகள் எல்லாம் விற்று ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யும்படி மாறின ஒரு மனிதனா மாற்றினார். இந்த நாட்களிலும் இந்த சத்தத்தை கேட்கிற நீங்க தூரத்துல சமீபத்தில் இருக்கிற நீங்க யாரும் இயேசு ருசித்து பாருங்க, இது மிகவும் நல்லவர். இவருக்கு உலகத்துல வந்ததின் நோக்கம் என்ன? பாவிகளை ரட்சிக்கும்படிக்கு கிறிஸ்து இயேசு உலகத்துக்கு வந்தார். உங்களை ரட்சிக்கும்படிக்கு, பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து உங்களை விடுவிக்கும்படிக்கு, பாவ உலகத்தில் இருக்கிற சத்துருனுடைய கிரியிலிருந்து உங்களை ரட்சிக்கும்படிக்கு, மாந்திரிக கட்டிலிருந்து உங்களை ரட்சிக்கும்படிக்கு, வியாதியிலிருந்து குணமாக்கும்படிக்கு, மரண படுக்கையிலிருந்து மாற்றும்படிக்கு, ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்துல வாழ்க்கைக்கு பின்பு இருக்கிற வாழ்வு அப்படிங்கிற ஒரு காரியத்துல பாவிகள் யாவரும் நரகத்துக்கு போகிற அந்த பாதையிலிருந்து ரட்சிக்கும்படிக்கு இயேசு இந்த பூமிக்கு வந்தார். இந்த சத்தத்தை கேட்க உங்க இருதயத்துல நீங்க இருக்கிற இடத்திலேயே இயேசுவே உள்ளத்துல வாங்க, என் வாழ்க்கையை மாற்றுங்க, என் பாவங்களை மன்னிங்க, என்னை ஒரு நல்ல மனிதனாய் மாற்றுங்க, என் குடும்பத்தை ஆசீர்வதிங்க, என்னுடைய வேலை ஸ்தலத்தை ஆசீர்வதிங்க நீங்க கேட்பீங்கன்னு சொன்னா இந்த இயேசு உங்களுக்கு அற்புதம், உங்கள் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது.